எல்லாருக்கும் வணக்கம். இப்போ அடுத்த சாப்டர் நம்ம பார்க்குறோம். ஆங்கிலத்தில் மெய்யெழுத்துக்கள் இருபத்தி ஒன்று இருக்கு. அது உங்களுக்கு முதல் கிளாஸ்லேயே நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா B C D F G H I J, I வராது இல்லைங்களா, J K L M N P Q R S T U W X Y Z. இப்போ பிக்கு பாருங்க இப், சிக்கு இக்கு, டிக்கு இட்டு சவுண்டு. சரிங்களா? டி நம்ம இனிமே டி என்ன சொல்லணும்? இட்டுன்னு சொல்லணும். பி என்ன சொல்லணும்? இப். பி என்ன சொல்லணுங்க? இப். சிய இக், எஃப் if அப்படின்னு சொல்லணும். எஃப்னு சொல்லக்கூடாது. எஃப் என்ன சொல்லணும்? இஃப். அடுத்து பாருங்க ஜி என்ன சொல்லணும்? இக். அது எப்படி சொல்லணும்? கேவுக்கு தான் இக்கு, ஜிக்கு இக், ஹச்சுக்கு ஹிக், ஜேவுக்கு என்ன சொல்லணும்? இஜ், கேவுக்கு இக்குன்னு சொல்லணும். எல் மூணு இல்லைங்க, மூணுக்குமே எல் தான். எல்லு இல்லு இல். எம்முக்கு இம், என்னுக்கு இன்னு, பிக்கு இப், கியூவுக்கு இக்கு, ஆருக்கு இரு, எஸ்க்கு இஸ், டிக்கு இட்டு, விக்கு யூ, டபிள்யூக்கும் யூ, எக்ஸுக்கு எக்ஸ், ஒய்க்கு இ, இசட்டுக்கு இஜிஸ். அது எப்படி சொல்லலாம்? இஸ் அப்படி. இப்ப தமிழ்ல இல்லாத இதுல பாத்தீங்கன்னா தமிழ்ல நம்மகிட்ட இல்ல அந்த இந்த எழுத்துக்கள், இந்த உச்சரிப்புலாம் நம்ம தமிழ்கிட்ட இல்ல. அது என்னன்னு பாருங்க, இதுல சொல்லப்பட்டிருக்கிறது if, ஹிக், இஜ், இஷ், இக்ஸ், இஜிஸ், இஷ். இது எல்லாமே நம்ம தமிழ்ல இல்லைங்க. அதே ஸ்ரீ அப்படிங்கிறது வடமொழிக்கு உரிய ஒரு சொல். நம்ம வந்து திருன்னு போடுறோம் பாத்தீங்களா, அது மாதிரி ஸ்ரீ அப்படின்னா திரு, திருமதி, ஸ்ரீமதி, ஸ்ரீ அந்த மாதிரிலாம் பயன்படுத்துறோம். ஸ்ரீ, ஸ்ரீயை பாருங்க நாலு விதமா எழுதுறாங்க. அது ஒரே எழுத்து தான் ஸ்ரீங்கிறது. ஆனா இங்கிலீஷ்ல நாலு விதமா எழுதுறாங்க. S R I, S H R I, S H R E E, S R E E. ஓகேங்களா? இதுல பாருங்க இக்ஸ்னு ஒரு எழுத்து இருக்குது, அது கூட நம்ம கிட்ட இல்ல. இதுல தமிழ்ல இல்ல. இக்ஸ், இக்கு கூட்டல் is இக்ஸ், மகா லக்ஷ்மி இந்த மாதிரி போட்டிருப்பாங்கங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பழைய எழுத்துங்கள்ல இருக்கும். இப்ப அது மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. இப்போ உச்சரிப்பில் வேறு, இப்போ அதுக்கு அடுத்தது உச்சரிப்பில் வேறுபடக்கூடிய சுவாரஸ்யமான விஷயம் அது நம்ம பார்ப்போம். பாருங்க, பி பி. இது நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குங்க. பினா அவங்க எந்த பி சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. பினா ஒண்ணுதான் இருக்கு, பி வேற பி வேறன்னு அவங்களுக்கு தெரியல. பி அப்படின்னா பாருங்க, அது என்ன உச்சரிப்புங்க? பி, இப் அந்த உச்சரிப்பு, இப் அந்த உச்சரிப்பு, பி ஏ ப ப ப. அடுத்து பாருங்க ட டா, அடுத்து க க, அப்புறம் த ட, ச ச. இந்த உச்சரிப்பு தெரியாதனால நிறைய தவறுகள் நடக்குது. அதை பத்தி நம்ம அடுத்த வகுப்புல இன்னும் சுவாரஸ்யமா நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பாருங்க, இஞ்சிக்கு என் போடணும், ஜிஎன் பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம ஒரு விளக்கம் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா முன்னாடி வகுப்புல. அதுக்கு என்னன்னு பாருங்க, ஞான சுந்தரம். இதுக்கு ஜிஎன்ஏ சுந்தரம் அப்படி போடலாங்க. இல்லைன்னா என்ன ஆயிடும்னா ஞான சுந்தரம் அப்படி ஆயிடும். ஞா, அந்த ஞாவை உச்சரிக்கிறதுக்காக அதுங்க. அதே பாருங்க, இஞ்சி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஜிஎன் போடக்கூடாதுங்க. எம்ஏஎன் ஜேயு மஞ்சு. இந்த சுங்கிறது இஞ்சி கூட சேரும் போது சா ஜான்னு ஒலிக்குதுங்க. அப்போ பாத்தீங்கன்னா என்ன சொல்லணும்? ஜூன் தான் சொல்றோம். எஸ்யூ போட்டீங்கன்னா என்ன ஆயிடுங்க? மன்சு ஆயிடும். ரெண்டுக்குள்ள டிஃபரெண்ட் புரியுதுங்களா? இந்த டிஃபரெண்ட ரொம்ப உங்களுக்கு புரியுற மாதிரி, வாழ்க்கையிலே மறக்காத மாதிரி சுவாரஸ்யமா அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இந்த வகுப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த வகுப்புகள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுல நிறை இருக்கு, குறை இருக்கு, எது பார்த்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. என்ன பிரச்சனை என்னன்னு அந்த கீழே கமெண்ட் வரும், அதுல எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. ரொம்ப நன்றி.